கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ் எடுக்காத பட்சத்தில் சர்வே அவசியம். ஏன்னா எது இருக்கணுமோ அது இல்லை. நீங்கள்லாம் பிரிஞ்சிருக்கீங்க, ஒற்றுமை கிடையாது, ஒன்றா இருக்க முடியாதுன்ற ஒரு நிலைப்பாடை நிறைவேற்றுறதுக்காக அவன் அதை காமிச்சிட்டு இருந்தான். அந்த பிரித்தாளும் சூழ்ச்சின்னு சொல்லுவோம். இப்போ இந்த கேஸ்ட் பேஸ்டு சர்வே வந்து ஒரு முஸ்லீம் இடஒதுக்கீடை ஒரு கிறிஸ்துவரோ, ஒரு கிறிஸ்துவ இடஒதுக்கீடோ ஒரு ஹிந்துவோ எடுத்துக்க போறது இல்லை. மத்தியில் இருக்கக்கூடிய ரிசர்வேஷனுக்கோ ஓவராலாக இருக்கக்கூடிய சென்சஸ்க்கோ அவங்க தான் எடுத்தாகணும். மாநிலத்திலையும் சில ரிசர்வேஷன்ஸ் இருக்கு, மாநிலத்திலையும் சில உள் ஒதுக்கீடுகள் இருக்கு. இந்துக்குள்ள இருக்கக்கூடிய ஜாதிகளுக்கான ஒரு கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ் தான் இது. உள்ள இருக்கக்கூடிய பிளவுகளெல்லாம் ஒன்றும் பெருசு பண்ண போறது இல்லை. ஏன்னா ஏற்கனவே இங்க எல்லாரும் முதலியாரும் வன்னியரும் செட்டியாரும் கவுண்டரா தான் பிரிஞ்சிருக்காங்க. தொகுதி மறுசீரமைப்பு பண்ண என்ன வேணும்? உங்களுக்கு சென்சஸ் டேட்டா வேணும்.
Census data.
ஸோ சென்சஸ் எடுத்து தான் ஆகணும். இப்போ சென்சஸ் எடுக்க போகும்போது கேஸ்ட்டும் சேர்த்து எடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. நான் இன்னைக்கு நாளைக்கு வீட்டுக்கு வந்து சென்சஸ் எடுக்கும்போது உங்களை கேஸ்ட் பேஸ்டு சென்சஸாக இல்லாமல் இருந்தால் நீங்கள் என்ன சொல்வீங்க? சென்சஸ் இல்லாத டீலிமிட்டேஷன் போக முடியாது. டீலிமிட்டேஷன் இல்லாமல் சீட்ஸை இன்க்ரீஸ் பண்ண முடியாது.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தவெக ஆதரவாளர் அனந்தஜித் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். சார், அரசியலில் வந்து இப்போ வந்து முக்கியமாக பேச போகிற பொருள் என்னன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இத்தனை நாள் அவங்க எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சென்சஸோட சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பும் நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து தவெக சார்பாகவும் நீங்களும் எப்படி பார்க்குறீங்க
ஆக்சுவலி அவங்க எடுக்க மாட்டேன்னு இவ்வளோ நாள் சொல்லலை, அதை பற்றி எதுவுமே சொல்லாமல் இருந்தாங்க. மௌனம் சாதிப்பது மோடியின் மிகச்சிறந்த ராஜதந்திரம். அவர் எடுப்பாரா மாட்டாரான்ற கன்ஃபியூஷன்ல இருந்தோம். தேவை அப்படின்றது நிலைப்பாடு.
சார்? அவர் எடுக்க மாட்டேன்னு வெளிப்படையாக சொல்ல, ஆனால் யாரெல்லாம் எடுக்கணும்னு சொன்னாங்களோ அவங்கள ஃபுல்லாக ரொம்ப கடுமையான வார்த்தைகளால் விமர்சிச்சிருக்காருல்ல, அப்போ அதுக்கான ஆப்போசிட் ஸ்டாண்டாக தானே அவர் இருந்து இப்போ தானே மாறி இருக்காருன்னு சொல்ல முடியும்.
அதாவது நான் எடுப்பேனா எடுக்க மாட்டேன்னு இன்னும் சொல்லவே இல்லை, அதுக்குள்ள ஏன் எடுக்க சொல்றீங்க அப்படின்றத அவங்க நிலைப்பாடாக இருந்துச்சு. மேபி நீங்கள் சொல்றது உண்மையாக கூட இருக்கலாம், எடுக்கக்கூடாதுன்னு கூட இருந்திருக்கலாம். காலத்தின் கட்டாயம் நிர்பந்தத்தில் எடுக்கிறேன்ற ஒரு வார்த்தையை கூட கொடுத்துருக்கலாம். எனிஹவ், தப்பு பண்ணால் கேட்குற மாதிரி சரியா பண்ணால் வரவேற்கணும், நல்லது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து தனிப்பட்ட முறையில் நான் ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமாக பார்க்குறேன். ஏன்னா நம்ம நாடு வந்து யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமையை காணும் தேசம். இதுதான் இந்த நாட்டோட அழகுமே.
ஆமாம்,
அப்போ வந்து இங்கே பலவேறுபட்ட மக்கள் இனத்தாலையும் மொழியாலையும் மதத்தாலையும் சாதியாலையும் பிரிஞ்சிருக்காங்கன்றது ஒரு உண்மைதான். நம்ம அதை வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. இந்த மா இந்த வேறுபாடுகள் பாதிக்கப்பட்டவங்களோ இல்லை பிற்படுத்தப்பட்டவங்களுக்கோ ஆன முன்னுரிமையை கொடுத்து அந்த ரிசர்வேஷன் மூலமாக அவங்களையும் எல்லாரையும் மேலே கொண்டு வரணும். ஈக்குவாலிட்டியை தாண்டி ஈக்விட்டின்னு ஒன்று இருக்கணும் அப்படின்றது நம்மளுடைய கான்ஸ்டியூஷன், நம்மளுடைய ஃபோர் ஃபாதர்ஸ் கொடுத்துட்டு போன ஒரு அறிவு. அதுக்கு யார் யார் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, என்னென்ன பர்சன்டேஜில் இருக்காங்க, என்ன நிதி நிலைமை, எவ்வளோ பவர்ஃபுல்லாக பொசிஷனில் இருக்காங்கன்றது நமக்கு தெரியணும். இதுக்காக தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நம்ம கேட்கணும். சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்கள் எடுத்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரன் அதை சாதிவாரி கணக்கு எடுத்ததுக்கு காரணம் வேற. அவன் எதுக்கு எடுத்தான் அப்படின்னா, நீங்கள்லாம் பிரிஞ்சிருக்கீங்க, ஒற்றுமை கிடையாது, ஒன்றா இருக்க முடியாதுன்ற ஒரு நிலைப்பாடை நிறைவேற்றுறதுக்காக அவன் அதை காமிச்சிட்டு இருந்தான். அந்த பிரித்தாளும் சூழ்ச்சின்னு சொல்லுவோம். சுதந்திரம் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுக்காம இருந்ததுக்கு காரணம், யார் டாமினண்ட்டாக இருக்கிறாங்க, கம்மி பாப்புலேஷன் அதிக பவராக இருக்கிறாங்கன்றது தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காகவோ இல்லை அதுக்கு தேவையான பொருள் வசதி இல்லாமலோ இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு தேதிக்கு இந்த ஐம்பது ஆண்டு காலம் அதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சு டீலிமிட்டேஷன்லாம் அதுக்காக காத்துட்டு இருக்கும்போது எடுக்கிறது கேஸ்ட் பேஸ்டு சென்சஸாக இருந்தால் அது ரிசர்வேஷன் பாலிசியிலேருந்து எல்லாத்துக்கும் பயன் தரும் அப்படின்றது தான் நிலைப்பாடு. அதற்காக தான் கேஸ்ட் பேஸ்டு சென்சஸை எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க, தாவேக்காவும் எதிர்பார்க்குறாங்க.
சார், இப்போ வந்து கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் சொன்னாங்கன்னா அது கூட இன்னொரு முக்கியமான பே- பேசப்பட பொருளாக இருக்கிறது வந்து கேஸ்ட் சர்வேன்றது.
ம்
அப்படின்னும் போது தமிழ்நாடு வந்து Caste Survey எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக சார்பாக ஒரு முக்கியமான அஹ், வாக்குறுதி இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க? இது ரொம்ப தேவையான ஒன்றா?
அதாவது ஆமாம், ஆக்சுவலி அது வந்து கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ் அப்படின்றது மத்திய அரசோட ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆர்கனைசேஷன் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம்.
Okay sir.
இது வந்து இவ்வளோ நாள் எடுப்போன்ற வாக்குறுதி வரவே இல்லை மத்தியிலிருந்து. அப்போது பல மாநிலங்களில் என்டிஏல கூட்டணியாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் கூட கேஸ்ட் பேஸ்டு சர்வேன்னு ஒன்று எடுத்துட்டாங்க. ஏன்னா சென்சஸ் எடுக்கிறதுக்கான அதிகாரம் மாநிலத்தில் இல்லை, அது மத்தியோடது. அப்போ சர்வே எடுக்கலாம்.
சர்வே எடுக்கணும்.
இந்த சர்வே எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இன்னென்ன பேர் இத்தனை கம்யூனிட்டியில் இந்த நிதி நிலைமையில இருக்கிறாங்கன்ற ஒரு ஐடியா நமக்கு கிடைச்சிரும். ஒருவேளை நாளைக்கு கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ் எடுக்காம விட்டாங்கன்னா இதன் பேஸ்ல நம்மளுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய ரிசர்வேஷன்ஸை செஞ்சுக்க முடியும். ஒன்று. இரண்டாவது, மத்தியில் எடுக்கக்கூடிய டேட்டா ஒருவேளை சரியா இல்லாமல் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்ததுன்னா, ஏன்னா இந்த மாதிரி ஒரு வாஸ்ட் சென்சஸ் நூற்றி நாற்பது கோடி பேரை சென்சஸ் எடுக்கிறதுலாம் வந்து உலகத்தில் வேற எங்கேயும் நடக்காது, இந்தியாவில் மட்டும்தான் நடக்கும். அவ்வளோ பெரிய ஒரு வாஸ்ட் எக்ஸசைஸ் பண்ணும்போது ஏதாவது ஒரு மிஸ்டேக் வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தால் ஒரு சின்ன புள்ளி இங்கே மாத்துறீங்கன்னா கடைசியில் மாறி போயிடும் டோட்டலே. அந்த மாதிரி டூப்ளிகேஷன் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கும் கிராஸ் செக் பண்ணிக்கிறதுக்கும் இது ஒரு ஏதுவாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு டேட்டா எடுத்திருக்கோம், நீங்கள் ஒரு டேட்டா எடுத்திருக்கீங்க, இது ஒரு ஃபார்முலாஸ் என்ன, நீங்கள் என்னென்ன பேஸில் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு கிராஸ் செக் பண்ணுறதுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ண மாதிரி இருக்கும். அந்த வகையில் கிளாஸ் பேஸ் சர்வே கேட்டிருந்தோம்.
சரி, இப்போ வந்து கிராஸ் செக் பண்ணுறதை செகண்டாக வச்சுக்குவோம். ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இப்போ வந்து சர்வே நம்ம வந்து ஒரு வேலை செய்ய போகிறோம், அந்த வேலைக்கான ஒரு தேவை இருக்கும். இப்போ சென்சஸ் எடுத்தால் அதுக்கான ஒரு தேவை இருக்குது, அதை யூஸ் பண்ணி இப்போ ரிசர்வேஷனோ மற்ற எல்லாம் கொடுக்க முடியும். சர்வேவை எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மிகப்பெரிய கொஷின் இருக்குல்ல.
ம்
ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து அஹ், பீகார் எடுத்த சர்வேவில் மற்ற ஸ்டேட்ஸ் எடுக்கிற சர்வேவே சென் இப்போ வந்து ரிசர்வேஷனுக்கு யூஸ் பண்ண முடியாது, அதுக்கு வந்து ஒரு வேலிடிட்டி இல்லைன்னு சொல்கிறாங்களா? அப்போ நம்ம ஏன் மறுபடியும் டிஎம்கே கவர்மெண்ட் வந்து சர்வே எடுக்கணும் சர்வே எடுக்கணும் சொல்கிறோன்னு மிகப்பெரிய கொஷினாக இருக்குல்ல.
ம் பிஎஸ்டிஎம்னு ஒன்று இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
Sir?
P S T M, person studied in Tamil medium அப்படின்னு ஒன்று இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ ஓகே சார். ஆமாம்
இது வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரிசர்வேஷன். இது தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் இருக்கும்.
ஆமாம்
இப்படி ஒரு டிலே சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சு ஒருத்தர் வந்து பத்து பன்னெண்டு காலேஜ் வரைக்கும் தமிழ் வழியிலே படிச்சிருந்தாருன்னா அவருக்கு இந்த மாதிரி ரிசர்வேஷன் கொடுப்பாங்க. வேலை வாய்ப்புல இது ஒரு தனி முன்னுரிமையாக கிடைக்கும். இந்த ரிசர்வேஷன் மத்தியில் நடத்தக்கூடிய எஸ்எஸ்சி, எஸ்எஸ்பி இல்லாட்டி யூபிஎஸ்சி தேர்வுகளில் பயனளிக்காது. தமிழகத்தில் இருக்க நடக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் இது பயனளிக்கும். இந்த மாதிரி ஒரு ரிசர்வேஷன் இருக்கலாமா இருக்கக்கூடாதா?
இருக்கணும்.
தமிழகத்துக்குள்ள இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதுக்கான முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு இருக்கணும் இல்லைங்களா?
அதான் சார், நான் என்னோட கொஸ்டினும் ஃபுல்லாக முடிச்சிடறேன். இப்போ வந்து இப்போ வன்னியர்களுக்கு பார்த்தா பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுக்குறதுல எந்த கட்சிக்கும் இங்கே மாறுபாடு இல்லை. எல்லாரும் எல்லாத்தையும் நிறைவேற்றி நம்ம சட்டமாக மாற்றி வச்சிடணும். அதை சுப்ரீம் கோர்ட் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, டேட்டா இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து ஒரு கம்யூனிட்டி வந்து பேக்வேர்டாக இருக்குன்னா அதை நம்ம ப்ரூஃப் பண்ணணும். அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கான டேட்டா யார் கொடுக்கணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். அந்த டேட்டாவை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்தா மட்டும் தான் அது வந்து கம்ப்ளீட் ஆகும். அப்படின்னும் போது இங்கே டேட்டா கொடுக்கறதுக்கான ஒரு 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 வழியே கிடையாது. அங்கே அதை வந்து நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்கான வழியே கிடையாது. இதை வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம பேசிட்டே இருக்கிறது, இங்கே வந்து இருக்கிற பிரச்சனையை நம்ம பே பேசாமல் மற்ற பிரச்சனை தானே பேசிகிட்டு இருக்கோம்.
கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ் எடுக்காத பட்சத்தில் சர்வே அவசியம். ஏன்னா எது இருக்கணுமோ அது இல்லை. இப்போ இன்னொரு சின்ன கேள்வி கேட்டால் உங்களுக்கு இதுக்கு பதில் புரிஞ்சிடும். ஒரு நிமிஷம் அது உள்வாங்கிக்கங்க. இப்போ வந்து தமிழகத்திற்கு இந்த கல்விக்கான சில நிதிகளை மத்தியிலிருந்து ஒதுக்க மாட்டோம், ஏன்னா நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கல அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்தது.
ஆமாம்
அந்த நிதியை தமிழகமே தன்னுடைய பட்ஜெட்லயே அதை நிறைவேற்றி கொடுத்து, நீங்க கொடுக்காட்டியும் அந்த பட்ஜெட்டை நாங்களே வந்து அலோகேட் பண்ணிக்கிறோம் ஸ்டேட் ஃபண்ட்ஸ்ல இருந்துன்னு சொல்லி ஒன்று பண்ணாங்க பட்ஜெட்ல, பாத்தீங்களா?
ஆமாம்
ஞாபகம் இருக்குங்களா? இது என்னன்னா மத்தியில இருந்து ஒரு நிதி வரணும். அது வரலைன்னா நம்ம அதுக்காக அந்த வேலையை அப்படியே விட்டு போய்க்க முடியாது. ஏன்னா அது கல்வி, நம்மளுடைய குழந்தைங்களோட எதிர்காலம். அப்ப என்ன பண்ணுவோம், நாங்களே அதுக்கு பட்ஜெட் அலோகேட் பண்றோம் அப்படின்னு ஒன்று பண்றோம். நியாயமா ஏத்துக்கிறீங்களா?
சார், நீங்கள் சொல்கிறது ரைட்டு தான் சார்.
இது ரைட்டா? அதே மாதிரி சென்சஸ்ன்றது மத்திய அரசு எடுக்கணும். எடுக்கலைன்னா என்ன பண்ணலாம்? கத்திக்கிட்டே இருக்கிறது ஒரு வகை, அதுக்கு அழுத்தம் கொடுக்கறது முக்கியம். அட்லீஸ்ட் சர்வே எடுத்து வைக்கலாம் மாநிலத்துல.
சார் அதை
அது அது சர்வே எடுக்கலாம் இல்லையா? எடுக்கலாம். இன்னைக்கு சென்சஸ் எடுக்கிறோம்னு வந்துட்டாங்க. இன்னைக்கு சர்வே அவசியம் கிடையாது. சென்சஸ் வந்துருச்சுன்னா அந்த டேட்டா வச்சு பண்ணிக்கலாம். ஒருவேளை சென்சஸ் டிலே ஆகுது, எடுக்கிறேன்னு சொல்லிட்டோம், இன்னும் ரெண்டு வருஷம் தள்ளி போச்சு, என்ன பண்ணலாம்?
சார் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் சென்ட்ரல் மினிஸ்டர் வந்து வைஷ்ணவ் என்ன சொன்னார்னா, நிறைய ஸ்டேட்ஸ் வந்து அவங்கவுங்களே தனியாக சர்வே எடுக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த பவரே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சர்வே எடுக்கிறதுக்கு பவர் இருக்கு பிரதர், சென்சஸ் எடுக்கிறதுக்கு தான் கிடையாது.
சார் சென்சஸ் எடுக்கிறதுக்கு பவரே கிடையாது.
இவங்க சென்சஸ் எடுக்கலையே, சர்வே தான் எடுக்கிறாங்க.
அவங்க செ அவங்க வந்து நிறைய சர்வேஸ் எடுக்கிறாங்க. அது வந்து இங்கே தேவையில்லாத பிரச்சனை நிறைய உருவாக்குது. அதெல்லாம் Political இல்லை சார், அவரோடைய நான் வாக்கை வைக்கிறேன்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் சொல்றாருங்க, அப்படிலாம் ஒன்றும் எடுக்காது. ஒரு சர்வே எடுத்தா என்ன ஆயிட போகுது? தேவை கருதி எடுத்துக்கலாம். இதில் நான் உங்களுக்கு ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன், நீங்க அதை புரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறேன். மத்தியில் இருக்கக்கூடிய ரிசர்வேஷனுக்கோ ஓவராலாக இருக்கக்கூடிய சென்சஸ்க்கோ அவங்க தான் எடுத்தாகணும். மாநிலத்திலையும் சில ரிசர்வேஷன்ஸ் இருக்கு, மாநிலத்திலையும் சில உள் ஒதுக்கீடுகள் இருக்கு. இதுக்கு சென்சஸ் இருந்தா ஃபார் பெட்டர், நான் வேணாம்னு சொல்லலை. வராத வரைக்கும் சர்வேன்னு ஒன்று இருந்தா பெட்டர், அவ்வளவுதான். இதுல வேற ஒன்றும் கன்ஃபியூஷன் இல்லை.
சார். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக கேட்குறேன். இப்போ வந்து சென்சஸ் எடுக்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல இப்போ வந்து டென் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் அங்கே வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது அப்படின்னும் போது நம்ம எந்த டேட்டா வச்சு அதை ப்ரூவ் பண்ணுவோம்?
சர்வே வச்சு பண்ணலாம், அதுக்கு தான் சர்வே கேட்குறோம்.
சர்வே தான் சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்றாங்கல்ல
அப்படிலாம் சொல்லியே டேட்டாவே இல்லைன்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சர்வே எடுத்து அந்த சர்வே கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்லாம் கொடுக்கல.
சார். பீகாரோட கேஸ்ல என்ன நடந்துச்சு
பீகாரோட கேஸ்ல இது வந்து ஃபுல்லஸ்ட் அக்செப்டபிள் டேட்டா கிடையாது. ஏன்னா சென்சஸ் எடுத்த அளவுக்கு இது ஆத்தென்டிக்கா இருக்கான்னு கேட்கறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், சுப்ரீம் கோர்ட்ல எந்த மாதிரி ஒரு ஃபார்முலால கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஒரு சர்வே கொடுத்தா நீங்க ஏத்துப்பீங்கன்னு கேட்டுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு சர்வே எடுத்தோம்னா அது வேலிடேட் ஆகும். ஏன்னா அங்க அந்த டேட்டால ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். அகைன் நான் சொன்ன மாதிரி அந்த ஃபார்முலா ஏதாவது கேப்ஸ் இருக்கலாம். அதை நீங்க சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மனு போட்டு கேட்டு அதுபடி நீங்க சர்வே எடுத்தீங்கன்னா ஏத்துப்பாங்க. ஏன்னா அவங்களும் ஒரு கவர்மெண்ட் டேட்டா ஒன்றும் மறுக்கிறதுக்கு இல்லை, அதுல ஏதோ ப்ராப்ளம்ஸ் இருந்ததால அதை மறுத்துருக்காங்க.
சார்? இப்போ பிஜேபி சார்பாக இந்த சென்சஸ் வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கு முக்கியமாக என்ன சொன்னாங்கன்னா, இந்த சர் கேஸ் சர்வே எடுக்கிறது வந்து இங்கே இந்துக்கள் சமூகத்தை வந்து உடைக்கும் அப்படின்னு பேசினாங்க. இதுக்கான உங்களுடைய பதில் என்ன?
அதெல்லாம் வந்து நியாயமே இல்லைங்க. ஏன்னா இங்க வந்து கேஸ்ட் பேஸ்டுன்றது வேற. அவங்கவுங்க அவங்க ஜாதியே இல்லை அப்படின்னு சொன்னா பிரச்சனையே இல்லை. ஜாதி இருக்குன்றதை மறுக்க முடியல. அப்போ அந்த ஜாதியில உள் இடஒதுக்கீடு தான். இப்போ இந்த கேஸ்ட் பேஸ்டு சர்வே வந்து ஒரு முஸ்லீம் இடஒதுக்கீடை ஒரு கிறிஸ்துவரோ, ஒரு கிறிஸ்துவ இடஒதுக்கீடோ ஒரு ஹிந்துவோ எடுத்துக்க போறது இல்லை. அவங்கவுங்களுக்குள்ள இருக்க இடஒதுக்கீடுல யார் எவ்வளோ பர்சன்டேஜ் மேல இருக்கும் கீழே இருக்கும், எஸ்சிஸ் எவ்வளோ பாதிச்சிருக்காங்க, இல்லை கொஞ்சம் மேலே வந்திருக்காங்களா, இப்போ அவங்களுக்கு கொடுத்த அளவுக்கு ரிசர்வேஷன் எஸ்டிஸ்க்கு கொடுக்க வேண்டிய தேவை இருக்குமா, இல்லை எம்பிசிஸ் இன்னும் கொஞ்சம் ஏறி இருக்காங்களா, இதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லைங்களா. இதுக்காக தான் இது ஹிந்துக்குள்ள இருக்கக்கூடிய ஜாதிகளுக்கான ஒரு கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ் தான். இது உள்ள இருக்கக்கூடிய பிளவுகளெல்லாம் ஒன்றும் பெருசு பண்ண போறது இல்லை. ஏன்னா ஏற்கனவே இங்க எல்லாரும் முதலியாரும் வன்னியரும் செட்டியாரும் கவுண்டரா தான் பிரிஞ்சிருக்காங்க. பிரிவுன்றது இந்த கேஸ்ட் பேஸ்டா தான். இதனால வந்து ஹிந்துக்களுக்குள்ளேயோ தமிழர்களுக்குள்ளேயோ இந்தியர்களுக்குள்ளேயோ பிரிவு கிடையாது. உள்ள இருக்கிறவங்கள யார் எங்க இருக்கான்ற நிலைமை தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் எல்லாரும் சீக்கிரம் மேம்படுத்துறதுக்கான ஒரு வழி மட்டும்தான் இந்த கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ். இது ஹிந்துக்களை பிரிக்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் பழைய காலங்க, யாரெல்லாம் ஏத்துக்கலைங்க. நீங்க அந்த பாயிண்ட்லாம் நம்பி கேட்குறீங்கிறது தான் ஆச்சரியமா இருக்கு.
இல்லை சார், இப்போ வந்து மக்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க, எதிர்கட்சி இல்லை ஆளுங்கட்சி ஏதோ ஒரு வைக்கிறாங்கன்னா அதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்காக தான் அந்த கொஸ்டினை தவிர இப்போ நம்மளோட ஸ்டாண்டை சொல்றதுக்காக அப்படின்றது கிடையாது. அது இல்லாமல் இப்போ வந்து ரிசர்வேஷன் இப்போ வந்து சென்சஸ் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னும் போது இப்போ அறிவிச்சிருக்காங்க. காங்கிரஸ் பீரியட்ல சென்சஸ் அறிவிக்கும் போதே அவங்களுக்கு செலவானதா சொன்னது வந்து நாலாயிரம் கோடிக்கு மேலே. ஆனால் இந்த பட்ஜெட்ல அவங்க எந்த செலவும் அறிவிக்கவே இல்லை கிடையாது. இப்போ இருக்கிற செலவுப்படி பார்த்தா பன்னெண்டாயிரம் கோடிக்கு மேலே ஆகும்னு சொல்றாங்க. இந்த பட்ஜெட்ல இல்லாத போது வெறும் கண் துடைப்புக்காக இதை அறிவிச்சிருக்காங்களோ அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல.
இல்ல இல்ல ஒன்று வந்து கண் துடைப்புக்கு அறிவிக்கிறதுக்கெல்லாம் வந்து பெரிய வாய்ப்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மறுக்கல. ஆனா வந்து இது வந்து ஒரு பாலிசி மூவ். ஒரு பாலிசியா அவங்க இதை எடுத்து வைக்கும்போது தான் இதுக்கப்புறம் அதுக்கான பட்ஜெட் எவ்வளோ ஆகுதுன்ற ஒரு ரோட் மேப் ரெடி பண்ணுவாங்க.
அதான் சார், ஏன் ஏன் நான் அந்த முக்கியமான கொஸ்டின் கேட்குறேன்னா, விமன் ரிசர்வேஷனுக்கும் பாலிசி மூவாக பாலிசி எடுத்து வச்சுட்டாங்க. ஆனால் இது வரலையும் இம்ப்ளிமெண்ட் ஆகல. இதே மாதிரி நிறைய வருஷம் போகுமோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, அதனால தான் இந்த கொஸ்டின் கேட்கப்படுது.
இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க உமன் ரிசர்வேஷன்ல இருந்து இதுல எங்க நான் மாறுபடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது டீலிமிட்டேஷனுக்கு மிக மிக அத்தியாவசியமான ஒரு விஷயம் இந்த சென்சஸ். சென்சஸ் இல்லாத டீலிமிட்டேஷன் போக முடியாது. டீலிமிட்டேஷன் இல்லாம சீட்ஸை இன்க்ரீஸ் பண்ண முடியாது. சீட்ஸை பார்லிமெண்ட்டோட சைஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கு தேவையான மாதிரி பார்லிமெண்ட் சென்ட்ரல் விஸ்டா பார்லிமெண்ட் கட்டி வச்சாச்சு. மோர் ஓவர் நார்த் இந்தியாவுக்கு சில சீட்ஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும்னு ஒரு உள்ளுணர்வு இருக்கிறதாகவும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்து இங்கே நம்ம தமிழகத்தில் அனைத்து கட்சி கூட்டம் போட்டு அதுக்கான தமிழக சவுத் இந்தியா ஃபுல்லாக ஒரு கான்குலமரேஷன் ஃபார்ம் பண்ணி போராட்டத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். Which means இது மாதிரி ஏதோ ஒன்று நடக்கிறதுக்கான அவசியம், டீலிமிட்டேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு கூடிய விரைவில். Which means ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்குள்ள அது நடந்தே ஆகணும். கூடுதல் இன்ஃபர்மேஷன் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கு அப்புறமா ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே டீலிமிட்டேஷன் இல்லாம தொகுதிகள் மறுசீரமைக்காம பண்ண முடியாது. ஸோ மறு தொகுதி மறுசீரமைப்பு பண்ண என்ன வேணும்? உங்களுக்கு சென்சஸ் டேட்டா வேணும்.
Census data.
ஸோ சென்சஸ் எடுத்து தான் ஆகணும். இப்போ சென்சஸ் எடுக்க போகும்போது கேஸ்ட்டும் சேர்த்து எடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. நான் இன்னைக்கு நாளைக்கு வீட்டுக்கு வந்து சென்சஸ் எடுக்கும்போது உங்களை கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸாக இல்லாமல் இருந்தால் நீங்கள் என்ன சொல்வீங்க? உங்களுக்கே தெரிஞ்சிடும்.
ம்.
அப்போ மக்கள் போராட்டம் பண்ணுவாங்க, அரசியல் கட்சிகள் எதிர்ப்பாங்க, பண்ண முடியாது. அதனால ஒத்துக்கிட்டாங்க. ஸோ சென்சஸ் எடுக்க வரும்போது அது ப்ராப்பராக நடக்கும்னு எதிர்பார்க்குறேன். விமன் பில்லை புறக்கணிச்சு இல்லை புறந்தள்ளி வச்ச மாதிரி இதை பண்ணுறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. மீறி பண்ணால் சட்ட போராட்டம் தான்.
சார், இப்போ வந்து நீங்கள் வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ஸ் பற்றி பேசுகிறீங்க. அப்படின்னு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ஸில் தவெகவோட சார்பாலும் உங்கள் சார்பாகவும் என்ன நிலைப்பாடு இருக்குது?
இல்லை, இதுக்கு தனிப்பட்ட முறையில் தான் என் கருத்து சொல்ல முடியும். ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்றது ஒன்றும் பெரிய கன்ஃபியூசிங் விஷயம் கிடையாது. அது ஃபேர் எலெக்ஷன்ஸ்ன்றது எப்பயுமே முக்கியங்க. அது எல்லாருக்கும் எல்லாம் கரெக்ட், அதில் வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது.
ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் ரொம்ப முக்கியம்.
இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வந்து மேனிப்புலேட்டிவாக இருந்துரும் அப்படின்ற சில பயத்தில் தான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஒருவேளை அது காஸ்ட் கட்டிங்காக இருக்கும் ஃபியூச்சரில் வந்து, ஏன்னா பாஸ்ட்ல அப்படி தான் இருந்தது. நம்ம வந்து எலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது அது எல்லா மாநிலங்களுக்கும் மத்திக்கும் ஒரே நேரத்தில் தான் இருந்துச்சு. சில கட்சிகள் சில நேரத்தில் ஆட்சி இருந்து இல்லை எமர்ஜென்சி பீரியட்ல தான் இது முன்னுக்கு பின்னா மாறி இருக்கு. அதனால அது ஒரே நேரத்தில் நடத்தப்படும் போது பல விதமான மேனிப்புலேஷனை இப்போ வந்து மத்தியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்துருச்சு, இப்போ மாநிலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இருபத்தி நாலுல ஜெயிச்சவங்களுக்கு இங்கே இருபத்தாறுல ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். இப்போ மத்தியில இருந்து ஒருத்தர் இங்க வந்து பிரச்சாரம் பண்ண வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அமைச்சராக இருப்பார், இல்லை எம்பியா இருப்பார், அவருக்கான பாதுகாப்போ இல்லைன்னா வந்து வழிவகை அதிகமாக இருக்கும், ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃப்ளூயன்ஸ் கிடைக்கும். இதே எல்லா எலெக்ஷனும் ஒரே நேரத்தில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஒரு எம்பி கேண்டிடேட், இவர் ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட், ஒரு சமதளத்தில் இது பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், செலவு கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்கும். அதனால இது வந்து கரெக்டாக நடக்கும் பட்சத்தில் இதில் நமக்கு ஒன்றும் பெருசாக எதிர்ப்பு இல்லை, கரெக்டாக நடக்குமான்றதான் கேள்வி.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
Thanks for having.